இனிய காலை வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து உங்கள் சிவகுரு பேச விவசாய சங்க தலைவர். தற்போது நம்ம தோட்டத்தில் அல்போன்சா மாங்காய், காதர் மாங்காய் வந்து அறுவடை முடிஞ்சது. அறுவடை முடிந்த கையோடு நம்ம பார்க்கும்போது பாருங்கள், இந்த மரம் வந்து நான் ஒட்டாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து சுமார் வந்து ஐந்து அடியை விட்டுட்டு கட் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே சிஓசி இல்லைன்னா அந்த அடிமரத்தை ம மண்ணை எடுத்து வைப்பேன் நான். என்னுடைய வழக்கம் அதுதான். அதே மாதிரி பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று இடையூறாக இருந்த அடர்த்தியாக, ரொம்ப அடர்த்தியாக இருந்தது பூரா. அது வந்து வாழை வச்சு நான் வந்து அறுத்துட்டேன், கவாத்து செஞ்சுட்டேன். ஏன்னா அடுத்த நெக்ஸ்ட்டு இயருக்கு இப்போந்தே நம்ம ஒரு செடியை வந்து பராமரிக்கணும். ஏன்னா நம்ம மா மாங்காய் பொறுத்த வரைக்கும் சில மானாவாரி வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை தான் நம்ம வந்து ஈல்டு எடுப்போம், மகசூல் பெறுவோம். அதை மாங்காய் தோப்பு முடிஞ்ச உடனே விட்டுருவோம். அந்த மாதிரி சூழ்நிலையை விட்டுட்டு நாம் தென்னம்பிள்ளை எப்படி நம்ம தென்னை மரத்தை பண்ணி இப்போ காப்பாற்றுறோமோ அதை மாதிரி மாமரத்தையும் நம்ம வந்து அடுத்த வரும் காப்புக்காக இப்போந்தே நம்ம வந்து மரத்தை தயார் செய்யணும். பாரு, இதெல்லாம் அறுத்துட்டேன். ஏன்னா ரொம்ப அடர்த்தியாக இருந்திருந்தால் நமக்கு இரண்டு மூன்று செலவுகள் குறையும். ஒன்று மருந்து செலவு, அடர்த்தியாக இருந்தால் ரொம்ப மருந்து செலவு. ரெண்டாவது வந்து பூச்சி கண்ட்ரோல் வந்து கண்ட்ரோல் கொண்டு வரலாம். அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். எப்படியும் ஒரு மரத்திற்கு மரத்துக்கு இடைவெளி கண்டிப்பாக வேணும், காத்தோட்டங்கள் வேணும். அந்த மாதிரி காத்தோட்டம் இருக்கும் பொழுது தான் மரங்களும் வந்து பூச்சி ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம மகசூல், நம்ம எதிர்பார்த்த மகசூலை எடுக்க முடியும். இப்போ மழை காலத்துலேயும் நம்ம வந்து கல்டார் வச்சு நம்ம அறுத்துங்களா, அந்த கல்டாரில் மரம் கா காத்தோட்டமாக இந்த மாதிரி கேப் இருக்கும்போது பார்க்கும்போது நம்ம அந்த பிஞ்சை வந்து நிற்க வைக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக செய்ய முடியாது. இன்றைக்கி வந்து இப்போ நிறைய நாடுகளில் நம்ம சயின்டிஸ்ட்டு சில பேர்கள், நமக்கு யாரையும் குறை சொல்லக்கூடாது, கல்டார்னால தான் நோய் வருதுன்றாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் ஒத்துக்கவே முடியாது. கல்டார்னால எப்படி நோய், அது ஒரு மகசூலை கூட்டுவதற்கு தான் இது பண்ணதை தவிர அவங்க வந்து பூச்சியை கண்ட்ரோல் பண்ண முடியாத நம்ம விவசாயிகள் குறைய சொல்கிறதுனால விவசாயிகள் மாதிரியே ஒரு தவறை வந்து திணிக்கிறாங்க. அவங்க தப்பிக்கிறதுக்காக தான் சொல்ல முடியும். அதெல்லாம் போய்ங்க. மருந்து வந்து சரியான மருந்து, தரமான மருந்து கொடுத்தா ஒரு சில மருந்துகளே போதும். ஆனால் தற்போது சூழ்நிலையில் அது கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே வியாபார நோக்கத்தில் தான் போகுது. இந்தியாவினுடைய முதுகெலும்பே விவசாயம் தான் சொல்கிறோம். இன்றைக்கி விவசாயிகளுடைய வாழ்வாதாரமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. பாருங்கள், வியாபாரத்தில்னு பார்க்கும்போது ம எடுக்கப்பட்ட மகசூல் வந்து திரும்பவும் நம்ம வந்து வியாபார வியாபாரமாக கொண்டு வரும்போது மிகப்பெரிய ஒரு கஷ்டம்.
மார்க்கெட்டிங்கை வந்து நம்ம கொண்டு போகிறோம்னு நினைக்கிறோம். மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டு நமக்கு சும்மா வாயால் யார் வேணாலும் சொல்லிக்கலாங்க. இப்போ தோட்டக்கலை மூலியமோ கேவிகேஓ மூலியமோ நிறைய ஹெல்ப் பண்ணணும், அவங்களும் பண்ணுறதில்ல. ஏன்னா அரசாங்க பணம் மூலியமாக டெமோ காட்டுறது யார் வேணாலும் காட்டலாம், நீ காட்டலாம், நான் காட்டலாம். கேட்டால் லாஸ் வந்து கவர்மெண்ட்டு ஃபண்டுக்கு போயிடும். ஆனால் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு மனிதன் வந்து செயல்படுத்துவது தான் லாபமோ நஷ்டமோ அவரே சாரும். அது வந்து அரசாங்கம் வந்து நம்ம தமிழக அரசு வந்து பொறுத்த வரைக்கும் மாங்காய்க்கு வந்து கண்டிப்பாக முக்கியத்துவமும் கொடுக்குறதில்ல. அந்நிய செலாவணியில் சுமார் ஒரு ரெண்டாயிரம் கோடி ஈட்டுற அளவு மாந்தோப்பு தான் நமக்கு இந்திய அளவுலேயும் நிறைய ம இன்கம் வந்து கொடுத்துட்ருக்கு. ஆனால் அதுக்கான திட்டங்களை வந்து வகிக்கிறதில்ல. சும்மா வச்சாலும் பெயர் அளவில் அரசாங்கம் மூலியம் கொடுக்குற மருந்து வந்து பார்த்திங்கன்னா எதுக்கும் உதவாத மருந்தை கொடுக்குறாங்க. எதுக்கு அது கொடுக்கணும் எங்களுக்கு விவசாயிகளுக்கு? நம்ம செய்ய தெரியாத இருக்கும் சொல்லுங்கள். தற்போது நீங்கள் பார்த்துக்கொண்டு இருக்குது கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய விவசாய சங்கத்தின் வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. ரெண்டாவது வந்து அரசாங்கத்தையும் நான் குறை சொல்ல, விவசாயிகள் மீதும் நிறையா தவறுகள் இருக்குது. விவசாய சங்கம் ஒன்றுக்கு ஒன்று அதுவும் ஒத்தும் வரதில்லை, அதுவும் அரசியலாக தான் கொண்டு போகிறாங்களே தவிர உண்மையான விவசாயிகளுக்கு வந்து எல்லாமே சிக்கலாக தான் இருக்குது. வருங்காலத்தில் பாருங்கள், அப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க மாங்குள் நிறுவனம், அவங்களும் சிண்டிகேட்டு, வியாபாரிகளையும் சிண்டிகேட்டு. விவசாயம் வந்து வாழ்வதே மிகப்பெரிய கேள்விக்குறி. நாளை சமுதாயத்தில் இந்த விவசாயத்தை அழிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் ஏற்கனவே பலமுறை சொல்கிறேன், சுகர் கண்டென்ட் அதிகம், சுக்ரோஸ் அந்த கண்டென்ட்டு நல்லாயிருக்கும் இயற்கையாக இது. ஆனால் வெளி மாநிலத்தில் வந்து அதே நம்ம கிருஷ்ணகிரி மாவட்ட விவசாய தமிழக விவசாயிகளுடைய வஞ்சிக்கிறாங்க. இவங்களை கேட்டால் என்னது மாங்குழு எங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியல, ஆர்டர் இல்லைன்னு. ஏங்க வெளி மாநிலத்துலேருந்து மாங்காய் எடுத்துன்னு வந்து அரைச்சி நம்ம மேனுஃபேக்சரிங் போட்டு அது வந்து மாங்குழு தரத்தையும் குறைச்சிருது. வாழ்வாதாரம் எங்களுக்கு தான் கேள்விக்குறியாக இருக்குது. ஒவ்வொரு விவசாயிங்க ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு அரசு ஊழியர்களை வந்து நான் சொல்கிறேன்னு க தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லா ஊழியர்களும் ஒரு கோஆர்டினேட்டுக்கு இருக்காங்க, ஒத்துமை ஒருத்தருக்கு. ஆனால் விவசாயத்தில் யாருமே ஒத்துமை இல்லைங்க. ஏன்னா அரசாங்கமும் என்ன தான் சொன்னாலும் அரசாங்கம் முழுசாக ஈடுபடாது. ஒரு விவசாயி விவசாயிக்கு உதவுறதில்ல, அது ஒரு மெயின் ப்ராப்ளம். இந்த மாதிரி சூழ்நிலை சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பாரு, மாங்குள் நிறுவனம் ஏற்ப ஏற்றுமதி எங்களுக்கு இல்லை, நஷ்டம் ஆகுதுன்றாங்க. எப்படிங்க அபிடா வந்து என்ன செய்யுது சொல்லுங்கள்? அபிடாவுடைய ப்ராசஸ் என்ன? அது அரசாங்கம் ஏன் எடுக்கக்கூடாது? எக்ஸ்போர்ட் வந்து பண்ணோன்னே அபிடாவை கண்ட்ரோல் தானே இருக்குது. அந்த அபிடாவை கன்சல்ட் பண்ணி ஏன் எப்படி கண்டுபிடிக்க முடியாது போயிடும். அந்த மாதிரி நிறைய சிந்திக்க வேண்டும். விவசாயிகள் வந்து எப்பயுமே ஒற்றுமையாக இருக்கணும். மரம் அந்த காப்பு முடிஞ்ச உடனே கவாத் பண்ணிவிட்டு அடுத்த காப்பு வந்து நல்ல மகசூல் இருக்கும். அது வந்து நோயில்லாத வாழ்வு குறையில்லா செல்வம். நல்ல முறையில் அவங்க என்ன தான் விலை கொடுக்கலனாலும் நம்ம தரமான காயும் ரசாயனம் குறைவான காயை நம்ம உற்பத்தி செய்வது நம்மளுடைய கடமை. எப்பயுமே ஓய்வு இல்லாதவங்க விவசாயிங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நம்ம சேனலை பார்க்காதவங்க பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய விவசாய சங்கத்தினுடைய வீடியோ. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.